அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இந்த USS Kiddies meet universal school of sports கிட்டத்தட்ட 14 வருஷமாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 12 மாவட்டங்களில் நடத்தியிருக்கோம். சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், சேலம், நீலகிரி, கோவைன்ட்டு 14 மாவட்டங்கள் நடத்தியிருக்கோம். இந்த 15வது கிட்டி ஸ்போர்ட்ஸ் மீட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோவை மாவட்டம் டிகேஎஸ் பள்ளியில் கௌமார மடாலயம் சாமியினுடைய அனுகிரகத்தால் அவருடைய வாழ்த்துக்களுடன் இன்று துவங்கியிருக்கிறோம். இந்த போட்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்திலிருந்து 2300 குழந்தைகள் வந்து கலந்துருக்காங்க. ஒவ்வொரு class wise first standard, second standard அப்படி first standard to seventh standard வரைக்கும் ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்துக்குமே several different types of event பார்த்தீங்கன்னா கிட்டிஸ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுகளை பார்த்தீங்கன்னா ball throw, 50 meters running, stand broad jump அந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு. போக போக growth students from fifth to seventh student அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா shot put 100 meters, 200 meters. Seventh standard பார்த்தீங்கன்னா shot put, long jump 400 meters. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸு நாங்கள் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டு நிறைய பேரண்ட்ஸு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 200-300 பேரண்ட்ஸ் இங்கே வந்திருக்காங்க. ஒரு 300 டீச்சர்ஸு ஃப்ரம் வேரியஸ் ஸ்கூல்ஸ், வேறு வேறு ஸ்கூல்லேருந்து ஒரு 300 டீச்சர்ஸ் வந்திருக்காங்க. அதே மாதிரி 2300 ஸ்டூடெண்ட்டு எங்களுக்கு இந்த போட்டிக்கு மிக மிக ஒத்துழைப்பு அளித்த இந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று விரும்பி எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வருகை தந்துள்ள திருமதி சந்தோஷி மேடம் லோட்டஸ் ட்ரஸ்டி அவர்களுக்கும், இந்த விழா சிறப்பாக நடைபெற எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற பீமா கோல்டு இந்த வருஷம் எங்களுக்கு முதல் முறையாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு மாணவர்களுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. சர்டிஃபிகேட்ஸ், மெடல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு எங்களை யூஎஸ்என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் ரூபி ஸ்கூலுடைய பள்ளியின் கரஸ்பாண்டன்ட் அவர்களுக்கு எங்களது யூஎஸ்என் சார்பாக மனமார்ந்த நன்றி. உடன் கலந்து கொண்ட அனைத்து சிறப்பு விருந்தினருக்கும் எங்களது யூனிவர்சல் ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த விழா சிறப்பாக நடைபெற 15 வருடமாக உழைத்துக் கொண்டிருக்கிற எனது அருமை அண்ணன் டாக்டர் திரு ஆல்பர்ட் பிரேமகுமார் அவர்களுக்கு என்றும் எப்பொழுதும் கடவுள் நல்ல அனுகிரகம் வழங்குவார் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கிட்டி ஸ்போர்ட்ஸ் இது வந்து 15th year they are organising. So இது வந்து ரொம்ப ஹாப்பியான event. Albert sir and his team is doing extremely well. ரொம்ப அழகாக கொண்டு போயிட்டுருக்காங்க. And I am really proud to say that this is the only organisation which is conducting for so many students, that is from standard ஒன்லேருந்து ஸ்டாண்டர்ட் செவன்த் வரைக்கும் கண்டக்ட் பண்ணுறாங்க. மோர் தென் 2000 பார்ட்டிசிபெண்ட்ஸ் இருக்காங்க இங்கே. ஸோ கிட்டீஸ் எல்லாமே they'll be waiting for this event. ஒரு ஒன்ஸ் ஸ்கூல் ஜூனில் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாலே when will be the kiddies events அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க வந்து எல்லாத்துக்குமே அப்ரிசியேஷன் கொடுக்குறாங்க. அண்ட் the physical ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து it is concerned with physically and mentally development of the சில்ட்ரனுங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து already they are stressed with the subjects and other things. So இது வந்து ஒரு ரிலீஃப் மாதிரி இருக்கும் அவங்களுக்குங்க. And moreover they have to practice well. ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் அவங்க தரோவாக ரெடி ஆகுறாங்க குழந்தைங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து they really happy to participate in all the events. குழந்தைங்க வந்து இந்த ஈவெண்ட் சிங்கிள் ஈவெண்ட் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. இதில் வந்துட்டு எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் எங்கள் Ruby Matric Higher Secondary School every year we are participating, and every year பார்த்தீங்கன்னா more enrolment and new enrolments are coming. Every year participate பண்ண குழந்தைங்க ஒரு தடவையும் கூட அவங்க மிஸ் ஆகாமல் திருப்பி திருப்பி பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிற ஒரு ஈகர்னஸோடு வராங்க. So I like to thank the Universal Sports for their fullest effort. Thank you.